ஆண்களால் ஏற்படக்கூடிய குழந்தையின்மை, அதாவது மேல் இன்ஃபர்டிலிட்டி, இதில் முக்கியமாக நீங்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மேல் இன்ஃபர்டிலிட்டியில் நான் அதிகமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டி, அதாவது சரியான உடலுறவை ஒருத்தரால் வச்சுக்க முடியுமா இல்லையா, சரியாம வச்சுக்க முடியாததுக்கு காரணம் நான் முன்னாடி செய்த மாஸ்டர்பேஷனாக இருக்குமா, இல்லை நான் என்னுடைய மனைவியை திருப்திப்படுத்தலையா, இது மாதிரி பல விஷயங்கள்ல ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பதட்டம். இந்த பதட்டமே அவங்க சரியா உடலுறவு வச்சுக்கிறதுல ஒரு பெரிய தடையா அமைஞ்சிருது. ஆவரேஜ் இந்தியன் மேல் உடலுறவு வச்சுக்கக்கூடிய நேர காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் 3 to 5 minutes அப்படிங்கிறது நார்மல் தான். ஆனால் நிறைய பேர் வந்து மூவிஸ்ல வர மாதிரியோ இல்லை மற்றவங்க சொல்றதை மிகைப்படுத்தி அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு 15 நிமிஷம், 20 நிமிஷம், ஹாஃப் அன் அவர், 1 hour தான் வந்து உடலுறவு வச்சுக்கிட்டா நார்மல் நினச்சிக்கிறாங்க. அது டெஃபினட்டா உண்மை கிடையாது. 3 to 5 minutes வந்து ஒருத்தரால் உடலுறவு வச்சுக்க முடியுது அப்படின்னு சொன்னாக்கா அது நார்மல் தான் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஒரு 30-35 செகண்டுக்கு மேலே அவங்களால விரைப்புத்தன்மையை மெயின்டைன் பண்ண முடியல, இல்லை விந்து ரொம்ப சீக்கிரமா வெளியே வந்துருது அதுக்குள்ள அப்படின்னா தான் அவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதோ தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கும் சரி பண்றதுக்கான ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் டெஃபினட்டாக நிறைய இருக்கு. ஆண்மை குறைவுக்கு மன ரீதியான காரணங்கள் அப்படின்றது டிப்ரெஷனாக இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டி, பதட்ட வியாதியாக இருக்கலாம், இல்லை சப்ஸ்டன்ஸ் யூஸ், ஆல்கஹால், ஸ்மோக்கிங், கஞ்சா இது மாதிரியான பொருட்கள் அவங்க அதிகமாக உபயோகப்படுத்துறதா இருக்கலாம். இதை தவிர வந்து உடல் ரீதியாகவும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். அது என்னன்னாக்கா ஹர்னியா இருக்கலாம், இல்லை ஹைட்ரோசீல் இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கான்றதை முதல்ல பார்த்து அதை சரி பண்ணிக்கணும். இதை எப்படி சரி பண்றது? ஒன்று, ஸ்பெர்ம் கவுண்ட் நம்ம எடுத்து பார்க்கணும் டெஃபினட்டா. அது இல்லாம விரைப்புத்தன்மையை பார்க்கறதுக்காக பினைல் டாப்லர் ஸ்கேன் அப்படிங்கிறது ரத்த ஓட்டம் எப்படி இருக்கு அவங்களுடைய ஆண்குறியிலன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, வெடிகாலையில தூங்கிட்டு இருக்கும்போது ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை இருந்தது இயல்பிலேயே தூக்கத்துலனாலே அவங்களுக்கு பெரிதளவுல வந்துட்டு பாதிப்பு தரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இல்லை, அவங்களுடைய ஆண் உறுப்பு வந்து நார்மலா இயங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த பாயிண்ட்டை வந்துட்டு நிறைய பேர் தவற விட்டுறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
நான் டாக்டர் Ardhanaari manickavasagam, உங்கள் மனநல மருத்துவர். இது மாதிரியான டவுட்ஸ்க்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.